இந்த கேடியு நிறுவனம் யூஜிசிக்குள் சட்ஸ்கோருக்குள் எடுக்கின்ற போது இரண்டு பேட்சஸ் எடுத்துள்ளனர். மூன்றாவது எடுக்கின்ற போது இதனை நிறுத்தியுள்ளனர். இது தொடர்பில் அரசாங்கம் ஏன் தீர்வுகளை வழங்குவதற்கு தாமதிக்கின்றது?
මේ ප්‍රශ්නේ විසඳන්න කටයුතු කරන්න බැරි වන්නේ.
විශ්වවිද්‍යාල
நாங்கள் இந்த பல்கலைக்கழகத்தினை மூடப்போவதில்லை. அதனை நாங்கள் கவனத்தில் கொண்டுள்ளோம். இருப்பினும் இந்த செயற்பாட்டினை ஏதேனும் ஒரு வகையில் மீளாய்வினை செய்வோம். இந்த வேளையில் மீளாய்வு செய்து கொண்டிருக்கின்றோம்.
අවස්ථාවේදී සමාලෝචනයක් කරන ගමන් තියෙන බහුපාර්ශ්වීය. අපි අපි
මං අහන්නේ මේක රජයට
இது அரசாங்கத்திற்கு நாட்டிற்கு பெறுமதியான அந்நிய செலாவணியை இந்த நாட்டிலேயே சம்பாதிக்க முடியும் வழி என்பதாலேயே நான் கேட்கின்றேன்.
මම මේ අහන්නේ.
මතු කරන කාරණේ නිශ්චිතයි. නමුත්
நீங்கள் எழுப்புகின்ற விடயம் சரியானது. இருப்பினும் எமது பக்கத்திலிருந்து சில விடயங்களை முன்னெடுத்திருக்கின்றோம். மருத்துவ கல்விக்காக எவ்வளவு தேவைப்பாடு உள்ளது, சுகாதார சேவைக்கு அதிலிருந்து எத்தனை பேரை இணைத்துக் கொள்ள முடியும், இது தொடர்பிலான மீளாய்வு எமக்கு அவசியம்.
බඳවා ගන්න. ඊළඟට මේ සම්බන්ධයෙන් අපි සමාලෝචනයක ඉන්නවා.
රජයේ විශ්වවිද්‍යාලවල
அரச பல்கலைக்கழகங்களில் அல்லது கொத்தலாவல பல்கலைக்கழகத்திலோ வெளிநாட்டிலிருந்து வந்துள்ள அனைவர் தொடர்பிலும் அரசாங்கத்தின் மீது பொறுப்பு வருகின்றது. எமக்கு இந்த பட்டங்கள் போன்று இன்டர்ன்ஷிப்பும் பெறுமதியாகின்றது. பட்டத்தை மாத்திரம் வழங்கி வெளியில் அனுப்புவது சரியில்லை. கட்டாயம் பயிற்சி அளிக்க வேண்டும். அந்த பயிற்சிகளின் பின்னரே பூரண நிலையில் உள்ள வைத்தியர் ஒருவரை உருவாக்கிவிட்டோம் என்று உறுதிப்படுத்த முடியும். உங்களுக்கு தெரியும், தற்போது விசேட வைத்திய நிபுணர்களுக்கான நெருக்கடி நிலவுகின்றது. விசேடமாக போர்டு சர்டிஃபைட் கன்சல்டன்ட் உடனேயே வரையறுக்கப்பட்ட பயிற்சி வழங்குவதற்கான நிலை உள்ளது. ஆகவே அரச பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறுகின்ற, கொத்தலாவலையிலிருந்து வெளியேறுகின்ற வெளிநாட்டு வைத்திய பட்டதாரிகளுக்கும் வரையறுக்கப்பட்ட பயிற்சிகளை வழங்குவது தொடர்பிலான பிரச்சினை உள்ளது என நான் காண்கின்றேன். அதனால் இந்த துறையுடன் தொடர்பட்டவர்களுடன் கலந்துரையாடி தற்காலிக தீர்மானத்திற்கு வந்துள்ளோம். நாம் வெகு விரைவில் இந்த பயிற்சிகள் வழங்குவது தொடர்பிலான பிரச்சினைகளை நிவர்த்திக்க வேண்டும். இங்குள்ள மருத்துவ மாணவர்கள் அரசு இயந்திரத்தில் அல்லது தனியார் துறைகளில் இணைத்துக் கொள்ளப்படாவிட்டாலும் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு வேலை செய்வதென்றாலும் பட்டம் தொடர்பில் பயிற்சிகள் தொடர்பிலும் எமக்கு பொறுப்புள்ளது. ஆகவே இந்த பிரச்சனைகள் தொடர்பிலேயே ஆராய்ந்து வருகின்றோம். இந்த பிரச்சனைக்கு நிலையான தீர்வினை பெற்ற பின்னர் ஏனைய விடயங்கள் தொடர்பில் கூற முடியும்.
හොඳ විසඳුමක් ලබා ගත්තට පස්සේ ඉතුරු දේවල් අපිට මේ මේ තීන්දුව ප්‍රකාශයට පත් කරන්න පුළුවන්.